இப்போ வந்து அன்பு அன்புன்றாங்க எல்லாரும். அன்புனா என்னது? ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து உண்மையான அன்பை உணரலை. அப்போ எப்படி நான் மற்றவங்களுக்கு தர முடியும்? அப்போ என் கணவருக்கோ என் பொண்ணுங்களுக்கோ மற்றவங்கக்கிட்டயோ நான் பழகிறது பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் சமுதாயத்துலேருந்து நான் என்ன வாங்கினனோ அதை தான் நான் அவங்கக்கிட்ட பிரதிபலிக்கிறேன். அப்போ அது நடிப்பா பாசமா என்னது அது? அப்போ உன் அன்பு அன்பு அன்புன்றாங்க. அப்போ அன்புனா என்ன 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 பண்ணும்? அது எப்படி இருக்கும்? அந்த உணர்வு எப்படி இருக்கும்? எனக்கு அது தெரியலை.
இல்லை, இப்போ அடுத்தவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டோம்னு சொன்னால் ஏதோ ஒரு தொடர்பு, ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னுட்டு அர்த்தம். அவங்க கஷ்டப்பட்டால் நம்ம சந்தோஷப்படுறோம்னு சொன்னால் ஒரு உறவு இல்லை. அது ஒரு உறவை இருக்கிறது. ஒரு உறவுன்னு சொல்லி சொன்னாலே அவங்களால நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறதுங்கிற மாதிரி இருக்கணும். இப்போ நாம் வந்து அந்த மகிழ்ச்சியை வந்து லிமிட்டடாக வச்சுருக்கோம். நம்ம பிள்ளைகளும் நம்ம கணவரும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களும் சந்தோஷப்பட்டால் நாமளும் சந்தோஷப்படுவோம். அவங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போங்கிற மாதிரி வச்சுருக்கோம். நம்ம லிமிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது அன்பு தான். இது கொஞ்சம் லிமிட்டடாக இருக்குது. அதை வந்து நம்ம எல்லாரோடையும் அதே அதே நிலையில் அடுத்தவங்க நல்லா இருந்தால் நாமளும் நல்லா இருப்போங்கிற மாதிரி வந்துருந்துச்சுன்னா அந்த உறவு இருக்குது. அப்போ எங்கெங்கெல்லாம் உறவு இருக்கோ அங்கெல்லாம் அன்பு இருக்குன்ட்டு அர்த்தம்.
அப்படி பார்த்தா இப்போ நம்ம முன்ன பின்ன தெரியாதவங்க யாராவது கஷ்டப்பட்டா கூட நம்ம அது அவங்களுக்காக வருத்தப்படுறோம், அவங்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு நினைக்கிறோம்.
அதான் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் வந்துட்டுனாலே அன்பு இருக்குன்னு தான் அர்த்தம்.
அப்போ ரிலேஷன்ஷிப் இருந்தால் மட்டும்தான் அன்பு இருக்குமாங்கய்யா?
அன்பு, ஆமாம் ஆமாம்.
பொதுவாக
ரிலேஷன்ஷிப்னா நீங்கள் வந்து உங்கள் பார்க்குறவங்களெல்லாம் ஒரு வெறுப்பு இல்லைல்ல, எல்லாரோடையும் நீங்கள் தொடர்போட தானே இருக்கிறீங்க. யார் மேலேயும் அவர்ஷன் இல்லைன்னு சொன்னாலே அன்பில் தான் இருக்கீங்கன்னு தான் அர்த்தம்.
இல்லை, அப்போ நம்ம இப்போ ஒரு விஷயத்த நம்ம அவங்ககிட்ட சொல்கிறோம், அவங்க அதை ஒபே பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னும் போது நம்ம தொடர்ந்து சொல்கிறோம் அந்த விஷயத்த.
ம்
அப்போ அவங்க வந்து அவங்க நம்ம மேலே வெறுப்பாகிறாங்க, இல்லை நம்மளும் அவங்க மேலே வெறுப்பாகிறோம். ஆனால் அன்பு இருக்க பட்சத்தில் உனக்கு வந்து அவங்க மேலே வெறுப்பு வராது.
இல்லை, அப்படி இல்லை. அதாவது எப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு நம்ம குழந்தையே தப்பு பண்ணுறாங்கன்னு சொன்னால் நம்ம கண்டிக்கிறது வந்து அன்புக்கு விரோதமானதா?
அதுதாங்க ஐயா கேட்குறேன்.
அதான் நம்ம ஹார்ஷாக நடந்துக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை.
ஆ
அவங்க அவங்க எல்லாமே அவங்களுடைய நன்மைக்காக தானே செய்கிறோம். அவங்களுடைய நன்மைக்காக அவங்கள நம்ம இது பண்ணுறோம், எல்லாருடைய நன்மைக்காக நம்ம இது பண்ணுறோம். அதனால் நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த அன்புங்கிற உணர்வு அங்கே வந்துடுது. நீங்கள் நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணும்போது ஒரு ஒரு உறவுத்தன்மை ஏற்படுது. அந்த ஒரு
அப்போ அன்புன்றதும் பாசம் அப்படின்றதும் ரெண்டும் ஒரே மீனிங், ஒரே மீனிங் தாங்க ஐயா.
ஒன்று தான் ஒன்று தான்.
ரொம்ப நன்றிங்க.